ஒரு ஜோடி என்னிடம் வந்தாங்க. அவங்க முகத்துல சிரிப்பு இருந்தது, ஆனா மனசுல டிஸ்டன்ஸ். அவர் சொன்னா, எங்களுக்கு எல்லாம் ஓகே தான், ஆனா சில விஷயங்கள் பேச முடியல. நம்ம சமுதாயத்துல செக்ஸ்னு சொன்னா கூட ஒருவித டென்ஷன் வந்துரும். ஆனா பேசாம இருப்பதுதான் உண்மையான பிரச்சனை. பல பேரு நினைப்பாங்க, அத பத்தி பேசுறது வல்கர். ஆனா உண்மையில் அது அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லணும். செக்ஷுவல் கம்யூனிகேஷன் என்பது பிசிக்கல் விஷயம் இல்ல, எமோஷனல் பாண்ட். நீங்க பேசுறீங்கன்னா அது இன்டிமசிய டீப்பன் பண்ணும். நீங்க மௌனமா இருந்தா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரூட்ஸ் வளர்க்கும். நீங்க நினைச்சு பாருங்க, நாம் ஹங்கர் பத்தி பேசுறோம், ஸ்லீப் பத்தி பேசுறோம், அப்போ லவ்னோட பிசிக்கல் பார்ட் பத்தி பேசக்கூடாதா? அது தேவையில்லாததல்ல, அது நேச்சுரல். அதை ரெஸ்பெக்ட் பண்ணி பேசணும், ஹைடிங் பண்ணாம. அதை கம்ஃபர்டபுளா ஆக்கணும்னா சேஃப் ஸ்பேஸ் கிரியேட் பண்ணணும். அதாவது ஜட்ஜ்மெண்ட் இல்லாம பேசுற இடம். நான் இத பத்தி ஓப்பனா பேசலாமான்னு ஜென்டிலா கேளுங்க. அவர் ஓகேன்னு சொல்ற உடனே தான் அந்த கம்ஃபர்ட் தொடங்கும். அதுக்கு பிறகுதான் ஆனஸ்ட் ஷேரிங் சாத்தியம். ஒரு ஜோடி சொன்னாங்க, நாங்க பிசிக்கலா இருக்கோம், ஆனா மென்டலா தூரம். அதுக்கு காரணம் சிம்பிள், பேசாம இருப்பது. அவங்க டிசையர், ஃபீலிங், ப்ரிஃபரன்ஸ் எதையும் சொல்ல மாட்டாங்க. ஆனா கெஸ் பண்ணிக்கிறாங்க. கெஸ்ஸிங் என்பது கனெக்ஷனுக்கு பாய்சன். அந்த கேப்பை பிரிட்ஜ் பண்ணணும்னா வேர்ட்ஸ் தேவை. "I feel close when you" மாதிரி ஜென்டில் சென்டென்சஸ் யூஸ் பண்ணுங்க. ப்ளேம் இல்லாம எமோஷன் கொண்டு பேசுங்க. அவர் சொல்றத இன்டரப்ட் பண்ணாதீங்க. நீங்க கேக்குறீங்கன்னா அவர் ஓப்பன் ஆகுறாங்க. ஒருவரை கம்ஃபர்டபுளா ஆக்குறது போல்டுனஸ் இல்ல, சாஃப்ட்னஸ் தான். சொல்ற போது gentle tone, calm voice, eye contact இவையெல்லாம் சேஃப்டிய ஃபீல் பண்ண வைக்கும். அதுதான் செக்ஷுவல் டாக்க ஆக்வர்ட்ல இருந்து அஃபெக்ஷனேட்டா மாத்தும். அந்த ஷிஃப்ட்டை நீங்க ஒன்ஸ் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா ஃபியர் டிசால்வ் ஆயிடும். சில நேரம் பேசும்போது லாஃப்டர் வரும், ஹெசிடேஷன் வரும். அதை கிண்டல் பண்ணாதீங்க, என்ஜாய் பண்ணுங்க. அந்த நர்வஸ்னஸ் இட்செல்ஃப் கியூட் மெமரி ஆகும். அது கனெக்ஷனை டீப்பன் பண்ணும். அதுதான் கம்யூனிகேஷனோட அழகு. நீங்க ஓப்பனா பேச ஆரம்பிச்ச பிறகுதான் ரியல் இன்டிமேசி தொடங்கும். அது ஜஸ்ட் பாடி இல்ல, பாண்ட ரெஸ்பெக்ட் பண்ற ஆர்ட். செக்ஷுவல் கம்யூனிகேஷன்ல ரெஸ்பெக்ட், பேஷன்ஸ் ரெண்டுமே ஈக்குவல் ரோல். அது வந்துவிட்டா டிசையர் காமா, லவ் வார்மா மாறும். இப்போ நீங்க நினைச்சு பாருங்க நண்பர்களே, ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப்க்கு ஆனஸ்ட் கம்யூனிகேஷன் தான் ஃபவுண்டேஷன். அன்போட பேசுங்க, மெதுவா கேளுங்க, ஜட்ஜ்மெண்ட் இல்லாம ஷேர் பண்ணுங்க. இது lifedrops. நம்ம பேசுறது வெட்கமல்ல, உண்மைதான். ஒரு நீர்த்துளி. lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.